இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தெட்டு கோயம்புத்தூர் வாக்கு பகுதி ஐந்து. குருநாதர் கோவை வாக்கு படித்தபோது இங்குதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஆதி ஈசனைத் தேடி அலைவோர் கோடி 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 கோடான கோடி பேர். ஆனால் இந்த அம்மை மனதில் ஈசன் குடிகொண்டு உள்ளார் என்ற பரம ரகசியத்தை, அதாவது இந்த அம்மையே அறியாத ரகசியத்தை இங்கு அனைவர் முன்னே போட்டு உடைத்தார் குருநாதர். வாருங்கள் புண்ணியம் செய்த அடியவர்களே. ஆதி ஈசனே மனதில் வசிக்கும் அந்த மூதாட்டி அம்மையின் கோவை வாக்குகளை நாமும் கேட்போம். குருநாதர்: அம்மையே உன் மனதில் இருக்கும் ஈசனைப் பற்றி அனைவருக்கும் எடுத்துக் கூறு.
ஆதி ஈசனார் மனதில் குடிகொண்டு அருளும் மூதாட்டி வாக்கு: எல்லாம் சிவமயம். சிவனைத் தவிர வேறு எதுவும் இல்லை. சிவனில் நினைவில் எப்போதும் இருக்க வேண்டும். ஒரு வாய் தண்ணீர் குடித்தாலும் சிவார்ப்பணம் என்று சொல்ல வேண்டும். எல்லாமே சிவனுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படிச் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒரு வாய் தண்ணீர் குடித்தாலும் சிவார்ப்பணம். ஒரு பூ எடுத்து போட்டாலும் இறைவனுக்கு சாற்றினாலும் சிவார்ப்பணம். கை நிறைய பூ போட்டாலும் எல்லாமே சிவார்ப்பணம். பூ பறிக்கும்போதே சிவார்ப்பணம். போய் பறித்துவிட்டு வந்த பின்தான் சொல்ல வேண்டும் என்பது இல்லை. கை நிறைய பூ இருக்கா? உடனேயே சொல்லுங்கள் சிவார்ப்பணம். சிவார்ப்பணம் என்று சொல்லிவிட்டால் அது உடனேயே சிவனுக்குப் போய் சேர்ந்துவிடும். எதைச் சாப்பிட்டாலும் சிவார்ப்பணம். ஒரு வாய் தண்ணீர் குடித்தாலும் சிவார்ப்பணம். வாயில் மென்று விழுங்கினாலும் சிவார்ப்பணம். ஆனால் அர்ப்பணம் செய்து விட வேண்டும். அர்ப்பணம் செய்யாமல் எதுவும் நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. நமக்கு வேண்டும், நாளைக்கு வேண்டும், பிள்ளைக்கு வேண்டும், தலைமுறைக்கு வேண்டும். எதையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. எல்லாம் சிவார்ப்பணம், சிவார்ப்பணம், சிவார்ப்பணம். எல்லாம் அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. தினமும் கோவிலுக்குப் போகின்றோம். கோவிலுக்குச் சென்று அது இது வேண்டும் என்று கேட்கக்கூடாது. நீ நல்லா இருக்க வேண்டும் என்று ஈசனைப் பார்த்து சொல்ல வேண்டும். ஈசன், நீ நன்றாக இருந்தால் உலகம் நன்றாக இருக்கும். உலகத்தில் உள்ள உயிர்கள் நன்றாக இருக்கும். மழை பொழியும். தாவரங்கள் நன்றாக இருக்கும். அதனால் அது வேண்டும், என் பிள்ளைக்கு இது வேண்டும், படிப்பு வேண்டும் என்று எல்லாம் கேட்கக்கூடாது. எதுவுமே வேண்டாம். ஈசன், நீ நன்றாக இருக்க வேண்டும். நீ நன்றாக இருந்தால் இந்த உலகம் நன்றாக இருக்கும். உயிர்கள் அனைத்தும் நன்றாக இருக்கும். எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். அதனுள்ளே நாமும் தானே உள்ளோம். இந்த உலகத்தில் நாமும் ஒரு ஆள்தானே. அப்படி இருக்கும்போது ஈசன் நம்மை தனியாக விட்டு விட்டு போக மாட்டார்.
ஈசனே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் போதும். ஈசன் அவர் நன்றாக இருப்பார். அப்போது எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். நீ நன்றாக இரு என்று ஒருவரை ஆள் காட்டி விரலால் சொல்லும்போது மூன்று விரல்கள் நம்மைத்தான் பார்க்கும். இந்த மூன்று விரல்களும் இறைவன் முன் நிற்கும். நம்மை காட்டும்போது நமக்கு பின்னால் உள்ள அனைவரையும் இந்த உலகத்தையே சுட்டிக் காட்டுகின்றது. அப்போ அவர் நன்றாக இருந்தால்தான் இந்த உலகமே நல்லா இருக்கும் என்ற புரிதல்தான் இந்த ஒரு ஆள் காட்டி விரலைச் சுட்டும்போது இந்த மூன்று விரலும் நம்மைச் சுட்டிக் காட்டுது. நீங்க இறைவனிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கவே கூடாது. ஈசனே நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈசனே நீ நன்றாக இருந்தால் எல்லாம் நன்றாக ஆகிவிடும். ஈசனே நீ நன்றாக இருக்கின்றாயா? இப்படித்தான் வேண்ட வேண்டும். இதை விட்டுவிட்டு நான் நன்றாக இருக்க வேண்டும், என் உடம்பு நன்றாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், சொத்து வேண்டும், பரம்பரை நன்றாக இருக்க வேண்டும், ஈசனிடம் இதுபோல எதுவுமே கேட்கக்கூடாது. ஈசனே நீ நன்றாக இரு. இப்படித்தான் வேண்ட வேண்டும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.